நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சீபா ஆதித்தனாரிடமிருந்து எடுத்த இயக்கத்தை கட்சியாக மாற்றி பதிமூன்று வருடங்களுக்கு மேலாக பயணித்துட்டு இருக்காரு. இருந்தாலும் கூட கிராமங்கள் தோறும் சென்றடைந்திருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு பலரும் அப்படி இல்லைங்க அப்படின்ட்டு நிறைய கிராமப்புற மக்கள் வந்து சொல்றாங்கன்னு சொல்லி பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் இந்த காலகட்டங்கள் எல்லாம் இது வந்து ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு. ஆனால் அதை தெரிஞ்சு அந்த நிகழ்வு நடந்த இரண்டு மூன்று வருடத்துல எவ்வளவு கூட்டம்ன்றீங்க. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேய்குளத்தில் ஒரு கூட்டம் போடுறாருங்க. அது ஒரு கிராமப்புற இடம். அந்த இடத்துல என்ன கூட்டம் வந்ததுங்கிறீங்க. அதுவும் காசு கொடுக்காம, எப்பொழுதுமே அவங்க காசு கொடுக்க மாட்டாங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட கூட்டம் வந்திருந்தது. இன்னும் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலம் திராவிட ஆட்சி ஆண்டதுக்கு மிக முக்கியமான காரணமாக நான் எதை பார்க்கிறேன் அப்படின்னா, எங்கு பார்த்தாலும் சுவர் விளம்பரம். நீங்கள் வந்து இங்கே சென்னை சிட்டியில் போஸ்டர் அப்படி இப்படிலாம் ஒட்டிப்பீங்க. ஆனால் கிராமப்புறங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சுவர் விளம்பரங்கள் நிறையவே இருக்கும். அந்த சுவர் விளம்பரங்களும் அங்கே ஊரோட என்ட்ரலே வந்து கொடி இருக்கும். இந்த கட்சி கொடியும் சுவர் விளம்பரங்களும் எப்பொழுதுமே உதயசூரியனும் இரட்டை இலையும் இருப்பது தான் மக்களோட மனதில் ஆழமாக இதுதான் கட்சி, இது மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய கட்சின்னு அவர்களுக்கு பதிய வைக்கிறாங்க. அதை கடந்து வரணும்னா அந்த இடத்தையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி செல்லணும். ஆனால் நம்ம அப்படி ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறோன்னும் போதே இந்த இடத்துல நீங்கள் நடக்கூடாது, அந்த இடத்துல வைக்கக்கூடாது, இது வச்சோன்னா பிரச்சனை வரும், இங்கே வேற ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இரவோடு இரவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொடிக்கம்பங்களை பிடுங்குவது, கொடியேற்ற விடாமல் தடுக்கிறது, கொடியேற்ற வரவங்களை அடிக்கிறது, அவர்கள் மேலே வழக்கு பதிவு செய்வதுங்கிற நிறைய ஒரு மோசமான நிகழ்வுகளை கட்டவிழ்த்து விட்டுருக்கிறது தான் தமிழக அரசு செய்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் பேய்க்குளத்தில் ரோட்டோரமாக நின்றுட்டு அதே இடத்துல நின்று அவர் கொடியேற்றுறாரு. ஒருத்தரும் வந்து கேள்வி கேட்கல, அங்கே எல்லாருமே தான் இருக்காங்க. ஏன்னா கொடியேற்றுற ஆள் யாருன்னு தெரியுது. இதை பார்த்த உடனே இந்த இடத்துல நம்ம பிரச்சனைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி பயந்து நிற்கிறாங்க. இந்த நிகழ்வை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. கிராமங்கள் தோறும் இந்த மாதிரி கொடியேற்றுவதும், கிராமங்கள் தோறும் சுவர் விளம்பரங்களில் நாம் தமிழர் கட்சி கொடியும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கரும்பு விவசாயி சின்னமும் இருக்கும்போது நம்முடைய வெற்றிக்கு நம்ம ரொம்ப நெருங்கிட்டோங்கிறத அதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் கொடியேற்றிய இந்த நிகழ்வும் மேலும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே வர்றது அப்படிங்கிறது தமிழ் தேசியத்திற்கு ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. தமிழர்களின் மொத்த கனவாக இருக்கக்கூடிய அந்த கனவும் நிச்சயம் நடக்குங்கிறத இதன் மூலயமா நமக்கு ஒரு புத்துணர்வு வருதுங்கிறத சொல்லலாம்.